உருண்டோடும் காலச்சக்கரம் பல நிகழ்வுகளையும் பதிவுகளையும் தன்னகத்தே சுமந்து செல்கிறது. ஆண்டுகள் கழிந்தபோதும் அவற்றில் நிகழ்ந்த சில அம்சங்கள் நம் நிகழ்வுகளை விட்டு அகல்வதில்லை. அதன்படி பல நிகழ்வுகளை சுவடுகளாக பதித்துவிட்டு விடைபெறும் 2024ஆம் ஆண்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் உங்கள் பார்வைக்கு. ஜனவரி 4ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே மோட்டார் சைக்கிள் மீது அரசு பஸ் மோதியதில் மணியம்பட்டியைச் சேர்ந்த நார்த்தாமலை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன், ரெங்கசாமி ஆகியோர் பலியானார். ஜனவரி 5 கரம்பக்குடியில் பஸ்ஸின் மீது ஏறி மின் வயரை கடித்த தஞ்சாவூர் மாவட்டம் நெய்வேலியைச் சேர்ந்த ராமலிங்கம் என்ற வாலிபரால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பயணிகள் அலறி அடித்து ஓடினர். ஜனவரி 6 இந்த ஆண்டில் தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டு தச்சங்குறிச்சியில் நடைபெற்றது. சீறிப்பாய்ந்த காளைகளை வீரர்கள் போட்டி போட்டு அடக்கினர். 29 பேர் காயமடைந்தனர். ஜனவரி 14 புதுக்கோட்டை அருகே பச்சிளம் குழந்தை கழுத்தை நெரித்து கொன்ற பெற்றோர் மோகன்ராஜ், கிருத்திகாவை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஜனவரி 17 விராலிமலை அருகே சொத்து தகராறில் சேவியர் மனைவி ஆரோக்கியமேரியை கொலை செய்து ஆழ்குழாய் கிணற்றில் புதைத்த கொழுந்தன் ராயப்பனை போலீசார் கைது செய்தனர். ஜனவரி 29 கவர்னர் RN Ravi Sittannavasal பயணம் திடீரென ரத்து செய்யப்பட்டது. முன்னதாக அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடியுடன் போராட்டம் நடத்திய MLA உட்பட 78 பேரை போலீசார் கைது செய்தனர்.
பிப்ரவரி 1ஆம் தேதி புதுக்கோட்டையில் 2 பேரை கட்டிப்போட்டு நகை பணத்தை கொள்ளையடித்த வழக்கில் 4 வாலிபர்கள் கைது செய்யப்பட்டனர். 2ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே 2 வயது சிறுவன் ஆசையாக தூக்கிய போது தண்ணீரில் இருந்து வாளியில் தவறி விழுந்த 1 மாத பெண் குழந்தை பரிதாபமாக இறந்தது. 6ஆம் தேதி புதுக்கோட்டையில் 82 லட்சத்தை திருடிவிட்டு தனியார் நிறுவன கார் டிரைவர் ராமன் தப்பி ஓடினார். காட்டுப்பகுதியில் மறைத்து வைத்திருந்த 75 லட்சத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய பூங்கொடி பகுதியை சேர்ந்த செல்வமணி, புத்தாம்பூரை சேர்ந்த சண்முகம் ஆகிய 2 பேரையும் கைது செய்தனர். 8ஆம் தேதி புதுக்கோட்டையில் முன்விரோத காரணமாக கார்த்தி என்பவர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். 9ஆம் தேதி பெரம்பலூரில் மாயமான ஆசிரியர் தீபாவை கொன்ற உடலை எரித்து கைதான ஆசிரியர் வெங்கடேசன் போலீசாரிடம் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் புதுக்கோட்டை அருகே எலும்புக்கூடுகளை போலீசார் கண்டெடுத்துள்ளனர். 12ஆம் தேதி வேங்கைவயல் சம்பவத்தில் 10 பேர் உண்மையை கண்டறியும் சோதனைக்கு அனுமதி கோரிய மனுவை புதுக்கோட்டை கோர்ட் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. 14ஆம் தேதி கரம்பக்குடி அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. அதில் மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார்.
22ஆம் தேதி மணல்மேல்குடியில் விசைப்படகு மீனவர்கள் நாட்டு படகு மீது மோதியதில் கடலில் விழுந்த சப் இன்ஸ்பெக்டர் கனகராஜ் மீட்கப்பட்டார். இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க கோரி மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
மார்ச் 4ஆம் தேதி டியூசனுக்கு வந்த மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்த ஆசிரியர் வென்சிலிக் இஸ்ரேல் பிண்டுக்கு 20 ஆண்டு சிறை தண்டனை விதித்து புதுக்கோட்டை மகிளா கோர்ட் தீர்ப்பு கூறியது. மார்ச் 10 மீமிசல் அருகே இலங்கைக்கு கடத்த முயன்ற 400 கிலோ கஞ்சாவை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மார்ச் 11ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே இறால் பண்ணையில் பதுக்கிய ஹசிஸ் கஞ்சா என அழைக்கப்படும் லேகியம் வடிவிலான 110 கோடி போதைப் பொருள் சிக்கியது. மார்ச் 17 கோட்டைப்பட்டினம் அருகே போதை மாத்திரை விற்ற கோட்டைப்பட்டினம் மீனவர் காலனி பகுதியைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மான், ஷேக் அப்துல்லா, முகமது அப்துல்லா, அப்துல்லா அகமது ஆகிய 4 வாலிபர்கள் கைது செய்யப்பட்டனர். மார்ச் 25ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் உரிய ஆவணமின்றி வாகனங்களில் கொண்டு செல்லப்பட்ட 6,09,370 தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். மார்ச் 28 புதுக்கோட்டை அருகே அன்னவாசலில் உரிய ஆவணமின்றி வேனில் கொண்டு சென்ற 150 பவுன் நகைகள் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டது.
ஏப்ரல் 1ஆம் தேதி 6 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தொழிலாளி சோலையப்பனுக்கு 20 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது புதுக்கோட்டை மயிலா கோர்ட் தீர்ப்பு கூறியது. 10ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே பெரியநாயகி என்ற பெண்ணை கொன்ற நகையை திருடிய செல்வமணி போலீசார் கைது செய்தனர். போலீசாரிடம் இருந்து தப்பிக்க முயன்ற போது அவரது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. 17ஆம் தேதி கந்தரக்கோட்டையில் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் அதிமுக திமுகவினர் இடையே மோதல் ஏற்பட்டது. இதில் காலணி மற்றும் கற்கள் வீசப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. 25ஆம் தேதி கரம்பக்குடி அருகே புகையிலை கொடுக்காததால் மது போதையில் கிரைண்டர் கல்லை தலையில் போட்டு கொத்தனார் எட்வின் துரையை படுகொலை செய்தார். சகா தொழிலாளி அனீஷ்குமாரை போலீசார் கைது செய்தனர். 27ஆம் தேதி மீமிசல் அருகே வியாபாரி நைனா முகமதை கம்பியால் அடித்து கொலை செய்ததாக சிறுவன் உள்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர்.
மே 1ஆம் தேதி இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்த நிலையில் மகப்பேறு மருத்துவ நிபுணர் அஞ்சுதா பிரசவத்தில் திடீரென இறந்தார். புதுக்கோட்டையில் பணிபுரிந்த அரசு மருத்துவமனையிலே அவர் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மே 4ஆம் தேதி அன்னவாசல் அருகே சிகரெட் வாங்க பணம் கொடுக்காததால் தந்தை கணேசனை இரும்பு கம்பியால் அடித்து கொன்றுவிட்டு கிணற்றில் பதுங்கியிருந்த மகன் வினோத்குமார் கைது செய்யப்பட்டார். மே 10ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் SSLC பொதுத் தேர்வில் 9.84% பேர் தேர்ச்சியடைந்தனர். மாணவர்களை விட மாணவிகள் அதிகம் தேர்ச்சி பெற்றனர். மே 14ஆம் தேதி இலங்கையில் இருந்து கடல் வழியாக புதுக்கோட்டைக்கு கடத்தி வரப்பட்ட 14 கிலோ கஞ்சா தங்கம் சிக்கியது. இது தொடர்பாக 5 பேரிடம் மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். மே 29ஆம் தேதி புதுக்கோட்டையில் ஆசிரியை எஸ்தர் வீட்டில் திருடிய திருமங்கலம் அருகே குத்தியார்குண்டு இலங்கை அகதிகள் முகாமைச் சேர்ந்த கேத்தீஸ்வரன் என்கின்ற சந்திரகுமார் 24 மணி நேரத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து 36 பவுன் நகை மீட்கப்பட்டது. மே 30 திருமயம் கோட்டைகால பைரவர் கோவிலில் மத்திய மந்திரி அமித்ஷா சாமி தரிசனம் செய்தார்.
ஜூன் 4ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே பஸ்ஸுக்காக காத்திருந்த மீமிசல் அருகே அரசாங்கரை பகுதியைச் சேர்ந்த முனியாண்டி மனைவி குஞ்சம்மாள், முத்துவேல் நகர் பகுதியைச் சேர்ந்த மகிழன் மனைவி காளீஸ்வரி ஆகிய இருவரும் லாரி மோதி பலியாயினர். அவர்களது குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்க கோரி உறவினர்கள் மறியலில் ஈடுபட்டனர். ஜூன் 6ஆம் தேதி அறந்தாங்கி அருகே 8 பவுன் நகைக்காக குளத்தில் மூழ்கியடித்து திமுக கவுன்சிலரின் மாமியார் சத்தியம்மாள் கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக முகேஸ்வரனை போலீசார் கைது செய்தனர். ஜூன் 15ஆம் தேதி கொலை வழக்கை சந்தேகமாக மரணம் என்ற வழக்கு பதிவு செய்த Pudukkottai Ganesh Nagar police inspector sub இன்ஸ்பெக்டரை பணியிட மாற்றம் செய்த திருச்சி சரக டிஐஜி மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் ஆகியோர் நடவடிக்கை மேற்கொண்டனர். ஜூன் 18ஆம் தேதி நிலம் விற்பனை பிரச்சினையில் ரூபாய் 2 லட்சம் வாங்கிய இன்ஸ்பெக்டர் ராஜேந்திரன் மீது புதுக்கோட்டை லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ஜூன் 24ஆம் தேதி அறந்தாங்கி அருகே கோவில் தேரோட்ட முன்னேற்பாடு பணியின் போது தேர் சாய்ந்து தொழிலாளியான மகாலிங்கம் என்பவர் பலியானார். மேலும் 5 பேர் படுகாயமடைந்தனர். ஜூன் 30ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே மண்டையூர் வடகாடு கிராமத்தை ஒட்டிய பகுதியில் உள்ள பண்ணை தோட்டத்தில் அப்துல் காதர் என்பவரது வீட்டில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தினர்.
ஜூலை 5ஆம் தேதி புதுக்கோட்டையில் பாய்லருக்கு ஊற்றும் தண்ணீரில் எலி செத்து கிடந்தது. இதனால் அந்த கடையில் டீ குடித்த 7 பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து அவர்கள் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஜூலை 11ஆம் தேதி புதுக்கோட்டையில் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓட முயன்ற திருச்சியைச் சேர்ந்த பிரபல ரவுடி துரை என்ற துரைசாமியை போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றனர். ஜூலை 16ஆம் தேதி புதுக்கோட்டையில் சாலையில் கிடந்த பையில் 97 நட்சத்திர ஆமைகள் போலீசாரால் பறிமுதல் செய்து வனத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டது.
ஜூலை 20ஆம் தேதி பொற்பனக்கோட்டையில் இரண்டாம் கட்ட அகழாய்வு பணியில் செம்பிலான ஆணிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஆணிகள் 600 ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்டதாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. ஜூலை 23ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே வேட்டையாடுவதற்காக நாட்டு துப்பாக்கியை வெல்டிங் வைத்தபோது துப்பாக்கி வெடித்து குண்டு பாய்ந்ததில் வேப்பவயல் கிராமத்தைச் சேர்ந்த லட்சுமணன் பலியானார். ஜூலை 28ஆம் தேதி கரம்பக்குடி அருகே முத்து முனீஸ்வரர் கோவிலில் நடந்த கிடாய் வெட்டு பூஜை ஆண்கள் மட்டும் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். ஜூலை 29ஆம் தேதி புதுக்கோட்டையில் சிகிச்சைக்கு வந்த சிறுமியிடம் சிலுமிசத்தில் ஈடுபட்ட பல் டாக்டர் அப்துல் மஜீத் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டார்.
ஆகஸ்ட் 3ஆம் தேதி புதுக்கோட்டை பஸ் நிலையத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்தது. இதையடுத்து பயணிகள் அலறியடித்து ஓட்டமிடித்தனர். ஆகஸ்ட் 9ஆம் தேதி புதுக்கோட்டையில் விபத்தில் மூளைச்சாவு அடைந்த மாரிக்கண்ணுவின் உடல் உறுப்பு தானமாக பெறப்பட்டன. ஆகஸ்ட் 15ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே கருக்கலைப்பின் போது நரசு கலைமானி இறந்த நிலையில் அவரது உடலை வாங்க மறுத்த உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஆகஸ்ட் 21ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே புவனேஸ்வரி என்பவர் தற்கொலை செய்து கொண்டதற்கு கணவர்தான் காரணம் என்று கூறி உறவினர்கள் பெண்ணின் உடலை கணவரின் வீட்டு முன்பு வைத்து தகனம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி அறந்தாங்கி அருகே தகராறை விலக்கிடவிட்ட வாலிபர் பிரபு கல்லால் தாக்கி கொலை செய்யப்பட்டார். இதையடுத்து தப்பி ஓடிய ஜான் டேவிட் உள்பட 8 பேரை போலீசார் கைது செய்தனர். ஆகஸ்ட் 28ஆம் தேதி கந்தர்வக்கோட்டை அருகே மணமகிழ் மன்ற திறந்து 100வது நாளையொட்டி சலுகை விலையில் விற்பனை செய்யப்பட்ட மதுபானத்தை வாங்க மது பிரியர்கள் குவிந்தனர். நேரம் முடிந்து திடீரென நிறுத்தியதால் சிலர் ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
செப்டம்பர் 1ஆம் தேதி புதுக்கோட்டை புதிய பஸ் நிலையம் அருகே ஆம்னி பஸ் மீது டீசல் டேங்கர் லாரி மோதி விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து டிரைவருக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்தனர். செப்டம்பர் 6ஆம் தேதி திருமயத்தில் காண்டாமிருக கொம்பை விற்க முயன்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே மீனாட்சிபுரத்தை சேர்ந்த ரவி முகமது, காரைக்குடியை சேர்ந்த ராஜா முகமது, பகுர்தீன் அலி ஆகிய 3 பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். செப்டம்பர் 9ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு குளங்களில் கரைக்கப்பட்டன. செப்டம்பர் 20ஆம் தேதி திருமயம் அருகே புதுக்கோட்டை RDO ஐஸ்வர்யாவின் கார் மோதி வட மாநிலத்தைச் சேர்ந்த வாலிபர்களான ஃபைசல், பயாஸ் ஆகியோர் பரிதாபமாக இறந்தனர். செப்டம்பர் 25ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே தொழில் நஷ்டம் ஏற்பட்டதால் தொழிலதிபர் மணிகண்டன், அவரது மனைவி நித்யா, அவரது மகள் தீரன், மகள் நிகரியா, தாயார் சரோஜா ஆகிய 5 பேர் பூட்டிய காருக்குள் தற்கொலை செய்து கொண்டனர்.
அக்டோபர் 1ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே பள்ளி மாணவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் சக்திவேல் போக்சோவில் கைது செய்யப்பட்டார். அக்டோபர் 12ஆம் தேதி புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் திருவையாறு பகுதியைச் சேர்ந்த கைதி ரமேஷ் என்பவர் விஷம் குடித்து தற்கொலை செய்தார்.
அக்டோபர் 21ஆம் தேதி விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கியதில் முறைகேட்டில் ஈடுபட்ட மணமேல்குடி தாலுகா அலுவலக இளநிலை உதவியாளர் மதன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். அக்டோபர் 29ஆம் தேதி அன்னவாசல் அருகே நகைக்கடையில் போலி முத்திரையிட்ட 1.5 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. நவம்பர் 2ஆம் தேதி கந்தர்வகோட்டை அருகே பன்றிக்காக வைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் சிக்கிய கல்லூரி மாணவர் ராஜேஷ் கண்ணா, முருகானந்தம் ஆகியோர் பரிதாபமாக இறந்தனர். நவம்பர் 4ஆம் தேதி புதுக்கோட்டையில் திருமண மண்டபத்தில் லிப்ட் அறுந்து விழுந்ததில் உசிலங்குளத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் ரகுமான், மேகநாதன் ஆகிய 2 பேர் படுகாயமடைந்தனர். நவம்பர் 8ஆம் தேதி புதுக்கோட்டை அருகே லோகாம்பாள் என்பவர் இறந்த அதிர்ச்சியில் அவரது கணவர் மயில் வாகனம் இறந்தார். சாவிலும் அந்த தம்பதியினர் இணைந்துள்ளனர். நவம்பர் 22ஆம் தேதி இலுப்பூர் அருகே அங்கன்வாடி கட்டிட மேற்கூரை இடிந்து விழுந்ததில் குழந்தைகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். நவம்பர் 27ஆம் தேதி விராலிமலை பகுதியில் பெய்த மழையின் காரணமாக மின்சாரம் தாக்கி பெரம்பூரைச் சேர்ந்த 7ஆம் வகுப்பு மாணவன் தர்சன் பரிதாபமாக இறந்தான். நவம்பர் 29ஆம் தேதி சட்டவிரோத பண பரிமாற்ற புகாரின் பேரில் புதுக்கோட்டையில் அதிமுக, பாஜக நிர்வாகிகள் வீடுகளில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். டிசம்பர் 7ஆம் தேதி கரம்பக்குடியில் பிரசவமாகி 45வது நாளில் இளம் பெண்ணை கத்தியால் குத்தி கொலை செய்த முகமது அபு உஸ்மானை போலீசார் கைது செய்தனர். டிசம்பர் 8ஆம் தேதி ஆலங்குடி அருகே மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் டாஸ்மார்க் ஊழியர் செந்தில் மற்றும் கவிதாஸ் ஆகியோர் பரிதாபமாக இறந்தனர். டிசம்பர் 11ஆம் தேதி அறந்தாங்கி அருகே வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து சிறுமி இனியவள் உயிரிழந்தாள். கந்தர்வகோட்டையில் பள்ளி வேன் கவிழ்ந்ததில் 24 மாணவர்கள் காயமடைந்தனர். டிசம்பர் 12ஆம் தேதி அறந்தாங்கி அருகே பெரிய செங்கீரை கிராமத்தைச் சேர்ந்த கணவன் மாமியார் யூடியூப் பார்த்து வீட்டிலேயே அபிராமி என்பவருக்கு பிரசவம் பார்த்ததில் குழந்தை பரிதாபமாக இறந்தது. டிசம்பர் 17ஆம் தேதி கரம்பக்குடி அருகே வாழக்குட்டையான் தோப்பு கிராமத்தைச் சேர்ந்த மருமகன் சண்முகத்தை கொன்று நாடகமாடிய மாமியார் செல்வி ஆறுமுகம் ஆகிய 2 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து புதுக்கோட்டை கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு கூறியது. டிசம்பர் 18ஆம் தேதி மாத்தூர் அருகே ஆடு திருட வந்தவர்களை பார்த்து கூச்சலிட்ட விவசாயி ரவிச்சந்திரனை கத்தியால் குத்திவிட்டு தப்பி ஓடிய மர்ம ஆசாமிகளை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.